வந்து பாத்ரூம் கிளீனிங்கில் விக்ரம் பண்ணாருன்னு. ஆக்சுவலாக ஹவுஸ் கிளீனிங் எல்லாருமே சொல்கிறாங்க, ஹவுஸ் கிளீனிங் கார்டன் கிளீனிங் வந்து ரொம்ப கஷ்டம் அந்த வீட்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா கார்பெட்டு அப்படி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா தொடப்ப வச்சோன்னே டக்குன்னு பெருக்கிற மாதிரிலாம் இருக்குது, அது ஒட்டிக்கும் அந்த முடியெல்லாம். இங்கே யூஎஸ்லேயும் அதுதான், அந்த வேக்யூம்லாம் அதை போடுறதுன்றது ஒன்று இருக்குது. ஆனால் தொடப்ப வச்சு அந்த ஒன்று ஒன்றா அந்த அவங்க உட்காந்து சாப்பிட்ற அந்த மேட்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒட்டிக்கும். அது ப்ரஷ் போட்டு போட்டு தான் பண்ணுவாங்க. இது எல்லா சீசன்லேயுமே ஹவுஸ் கிளீனிங் பண்ணுறவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. அந்த ஃபுல் ஃபுல் அந்த லிவிங் ஏரியா, கிச்சன் ஏரியா எல்லாமே இவங்க நடக்கிற இடம், அந்த சோஃபாவில் உட்கார்றது இடம் எல்லாமே அந்த சின்ன சின்ன ப்ரஷ்ஷுங்க அந்த முடியெல்லாம் போய் சுற்றிக்கும், நடக்கிறது மண் இருக்கும்னா அதை தொடப்பத்தை வச்சு தேய்க்கிறது இல்லை ப்ரஷ் வச்சு பண்ணிகிட்டே பண்ணுறது அப்படின்னு. ஆக்சுவலாக அதில் வேக்யூம் போட வேண்டிய இடம் தான் அந்த மிஷின் வச்சு போடுறது. அதை இவங்க கையிலேயே பண்ணுறாங்கன்னும் போது நிஜமாக அது டஃப் ஒர்க்கு தான். ஸோ வந்து அது சூப்பராக பண்ண, அதனால தான் ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஹவுஸ் கிளீனிங் பிரவீன் என்ன சூப்பராக பண்ணாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்போ நம்ம பாரு எழுந்து அவங்களுக்கு இருக்கிற அந்த பிரச்சனை சாரி பஞ்சாயத்து, அப்புறம் கிச்சனில் உட்கார வேணாம்னு சொன்னது, கிச்சன் மேடம் மேலே ஐ மீன் கிச்சன் மேடம் மேலே உட்கார வேணாம், அப்புறம் வந்துட்டு கிச்சனுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னது. இதில் எனக்குமே ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் என்னென்னா, ஓகே அவங்க தலை சொன்னால் கேட்டுக்க வேண்டியதானே, எல்லாரும் சொல்கிறாங்கல்ல அப்படின்னும் போது எல்லாரும் சொல்கிறாங்கன்றது ஓகே. எனக்கு ஒரே ஒரு கேள்வி என்னென்னா, அதை அது அந்த இடத்துல பாரு தவிர எஃப்ஜேஓ கெமியோ இல்லை இந்த சைட்லேருந்து ரம்யாவோ சுபிக்ஷாவோ யாராவது ஃபன்னாக உட்காந்துருந்தா நீங்கள் அவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணியிருப்பீங்களா? உங்களுக்கு பாரு உட்காந்தது, உங்களுக்கு உட்காந்தது பிரச்சனையா, பாரு உட்காந்தது பிரச்சனையா அப்படிங்கிறத எனக்கு ஒரு கேள்வி. சரி அது ஓகே, அவங்க சொன்னோன்னே நின்றுட்டாங்க. அதுக்கப்புறம் கிச்சன் ஏரியா பக்கமே வரக்கூடாது அவங்க அப்படின்னு சொன்ன ரூல்ஸு, பிக் பாஸ் வீட்டில் யார் வேணால் எங்கே வேணால் போகலாம், என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னும் போது அந்த ரூல்ஸு அது மட்டும் இடிக்குது. ஓகே, கிச்சனில் சமைக்கிறவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும், கிட்ட போயிட்டு இதை இப்படி பண்ண அதை அப்படி பண்ண அப்படின்னு சொன்னால் டிஸ்டர்ப் ஆகும். ஸோ சமைக்கும் போது டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இல்லை அவங்க சமைச்சிட்டு இருக்கும்போது இது போயிட்டு டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்கிறது ஓகே. கிச்சன் ஏரியா பக்கமே வராதிங்க அப்படின்னு சொல்கிறது அது இந்த வாரமாக அந்த ரூல்ஸை போட்டாங்க, கொஞ்சம் டீசெண்டாக போட்டாங்க. ஆ மொத்தம் கிச்சனை இவங்க ஆட்சி செய்யணும்னு பார்க்குறாங்க. அதுவும் கனியக்கா கையிலே கேப்டன்ஷிப் கேப்டன்ஷிப் வந்தப்புறம் அந்த கேப்டன்சிக்கான பவர் இல்லாமல் இருக்குமா? ஸோ சூப்பர் டீலக்ஸ் பவரா கேப்டன்சி பவரா அப்படிங்கிற ஒரு விஷயம் உள்ளே போயிட்டு தான் இருக்குது. அந்த கோல்டு வாரு வெளில வரும்போது தானாக வெடிக்கும். இப்போதைக்கு அது சட்டிலாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி அவங்க கேட்டாங்க பாரு, உடனே விஜேஷ் வந்து தலை சொன்னதை கேட்க வேண்டிய கேக் கேட்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அது நீங்கள் உங்கள் வீட்டில் பண்ணுவீங்க, இங்கே பண்ண முடியாது. Okay fine. இப்போ வந்து பாருவா அந்த கேமுக்கு ஏற்ற ஃப்ளோக்கு ஏற்ற மாதிரி இவங்க இவங்க தான்ன்றது மாதிரி சொல்லிட்டு இருந்தாலுமே இப்போ இவங்களை இவங்க மாற்றிக்க ட்ரெயின் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால திருப்பி எல்லாரும் கூட மிங்கிளாக பார்க்குறாங்க. ஒரு வகையில் இது அவங்க ரம்யா கிட்டேருந்து கற்றுக்கிட்டது தான். அந்த வீட்லேயே இருந்து இந்த வீட்டுக்கு கூட ஃப்ரெண்டாக இருக்காங்க அப்படின்னும் போது அவங்க கன்னிங்காக ஃப்ரெண்டாக இருக்காங்க ரம்யா. இவங்க வந்து நிஜமாவே கொஞ்சம் அந்த பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் சார்ட் அவுட் பண்ணி கொஞ்சம் ஸ்மூத்தாக ஒரு ரிலேஷன்ஷிப் பண்ண பார்க்குறாங்க. ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கவங்களும் அது கோஆர்டினேட் பண்ணுவாங்களான்றது தான் கொஸ்டின். இப்போ ஒரு சிலர் கூட இப்போ பழகுறாங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ வியானா கிட்டெல்லாம் இப்போ இன்னைக்கு தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒன்றா பேசுறது செய்கிறது எல்லாம் பண்ணும்போது இருந்தாலுமே உள்ளுக்கு கோல்டாக ஒன்று வச்சுக்கிட்டே பேசுறது இருக்குல்ல, கோல்டு வர மாதிரி, அது திருப்பி திருப்பி பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. ரம்யாவோ அதுக்கப்புறம் வந்துட்டு இவர் சபரியோ சுபிக்ஷாவோ இல்லை உள்ளுக்கு இருக்குது, ஆனால் வெளிக்கு தெரியல. ஒரு சிலர் ரொம்ப டீசெண்டாக ஓகே அது டாஸ்க் அப்போ பண்ணோம் it's okay அப்படிங்கிற மாதிரி இருக்குது, அது போயிட்டு தான் இருக்குது. ஆனால் எல்லார் கூடயும் கொஞ்சம் அந்த சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு ஆப்வியஸாக பாரு ட்ரை பண்ண தான் செய்கிறாங்க. ஓகேங்களா? இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. போக போக தெரியும். ஆனால் ஏன்னா இதுக்கு மேலே அவங்க திருப்பி திருப்பி எல்லாரும் இரிட்டேட் பண்ணிட்டு ஆனால் எங்கே இருந்தாங்கன்னா அவங்க கேம் ஸ்பாயில் ஆகிடும்ன்றது அவங்களுக்கும் தெரியும். இவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்கவங்களுக்கு வெளில எப்படி போகுதுன்னு தெரியாதா? ஸோ கொஞ்சம் கேம் ஸ்ட்ராட்டஜியை அவங்களும் மாற்றுவாங்க அப்படின்னு சொல்லும்போது கனியாக்கா கிட்ட வந்தார். அதுக்கப்புறம் அந்த சால்ட்டு போட்டது என்னது ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு ஸ்ட்ராட்டஜின்னு அவங்களும் சொல்கிறாங்க. ஏன்ப்பா இதே பாரு வந்து வீக் டேஸில் சொன்னால் ஸ்ட்ராட்டஜின்றீங்க, கிண்டல் பண்ணுறீங்க. அதே வீக்கெண்டில் ஹோஸ்ட் முன்னாடி வந்துட்டு ஸ்ட்ராட்டஜின்னு கா கனியாக்கா சொன்னாங்கன்னா மாஸ்டர் மைண்ட் மாஸ்டர் பிளான் அப்படின்னு கிரெடிட் கொடுக்குறீங்க. இப்போ ஸ்ட்ராட்டஜி பண்ணணுமா வேணாமா, அதுதான் ஆடியன்ஸோட கொஸ்டினாக இருக்குது. நீங்கள் யார் பண்ணுறதை பொறுத்து அது மாஸ்டர் மைண்ட் மாஸ்டர் பிளான்னு சொல்கிறீங்களா, இல்லை உங்களுக்கு தேவையான ஆள் பண்ணும்போது அது அப்படி கிரெடிட்டாக மாறிடுது, இல்லைனா டீமுக்கு ஆப்போசிட்டாவோ இல்லை ஆடியன்ஸுக்கான பெர்ஸ்பெக்டிவ்லையோ ஏதோ ஒரு சில விஷயங்கள் ஒரு சிலர் ஸ்ட்ராட்டஜியாக பண்ணுறாங்கன்னா அது உங்களுக்கு ஆனால் இங்கே மாறிடுதுன்னு நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்கன்னா புரியல. அப்போ ஸ்ட்ராட்டஜி கூட ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுமா? கேமுன்னு தான் ஸ்ட்ராட்டஜி இருக்க தானே செய்யும். ஸ்ட்ராட்டஜி வச்சுட்டு ஆடுறவங்க தானே கேம் ஆட முடியும். அப்படின்னா அந்த ஸ்ட்ராட்டஜி கூட எங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டண்ட்டும் எங்களுக்கு ஃபேவரட்டான விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் தான் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கிரெடிட் கொடுக்கறது எனக்கு தெரியல. அப்படி பார்த்தா அந்த கண்டென்ட் கொடுக்கணுன்றதுக்காக கனியக்கா ஸ்ட்ராட்டஜின்னு பண்ணாங்கன்னா அப்போ கண்டென்ட் கொடுக்கறதுக்காக சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் அவங்க கண்டென்ட் கொடுக்க எதுவுமே இல்லைங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லலாம், கஷ்டப்பட்டு சமைச்சேன்னு சொல்லலாம், இல்லைனா சாப்பாடு பத்தலை நாங்கள் சாப்பிடாம இருந்து கூட மற்றவங்களுக்கு சாப்பாடு போட்டோன்னு சொல்லலாம். இங்கே எடுத்து பேசுறதுக்கான விஷயங்கள் நிறைய இருக்குது. அங்கே ஆல்ரெடி பவருங்கிற ஒரு விஷயத்தை தான் அவங்க கையில் எடுக்கணும் கண்டென்ட்டுன்னு சொல்லும்போது அதை வச்சு தான் அவங்க விளையாடுவாங்கன்னா அதை தான் பார்வம் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அதை அடுத்தடுத்து சுபிக்ஷாவும் வேணாவும் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போ அதில் ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. ரம்யா ஜோ இருக்கிற இடமே தெரில. வீக்கெண்டில் பார்த்துருப்பீங்களா அவங்க ஃபேஸ், ஒவ்வொருத்தரும் அவங்கள வந்து டபுள் ஃபேஸுன்னு சொல்கிறப்பவும் அப்போ வந்து இன்னைக்கான சண்டே எபிசோட்லையுமே எங்கே இடம் ஆள் அட்ரஸே காணோம், இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிறாங்க போல இருக்குது. எப்போ வெளில வந்தாலும் அப்படியே இதுவாக வராங்க, அப்படியே ஒரு ஹை ஜம்ப் அடித்து மற்ற நேரத்தில் இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிறாங்க. பார்ப்போம் எத்தனை நாளைக்கு இப்படி ஒளிஞ்சிக்கிட்டே விளையாடுறாங்க அப்படின்னு. இது ஒன்று போச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதோட சேர்த்து பாரு என்ன சொன்னாங்கன்னா முக்கியமாக கலையரசன் தான் ஃபஸ்ட்டு சொன்னாங்க. எஃப்ஜே நல்லா பண்ணாரு அப்படின்னு சொல்கிற இடத்துல எஃப்ஜே பண்ணாருன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கலையும் நல்லா சமைப்பார் சார், கலை ஆனால் கிச்சனில் இருந்த இடமே தெரியல அப்படின்னும் போது அப்புறம் தான் கலையை எழுப்புறாங்க. என்ன கலை?